ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஆதி வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கணும், எதுக்காக பாரதியை சுற்றி சுற்றி ஏகப்பட்ட குழப்பம்லாம் இருக்குங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி பேசும்போது சுதாகர் வந்து கேட்குறாங்க, நீ இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரெடி பண்ணல பாரதிக்காக, ஆமாண்ணா அந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் இருக்கணும், ஏன்னா அப்படி கேட்குற? ஆதி எந்த அளவுக்கு பாரதி மேலே அன்பா பாசமாக இருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாண்ணா பாரதிக்கும் ஆதிக்கும் நடுவில் இருக்கிற பாசத்தை நம்ம ஒன்று சேர விடாமல் தடுக்கிறோம், அதுவும் ரொம்ப நாளைக்கு இது மாதிரி தடுக்க முடியாது. நீ சொல்ல வர்றது எதுவும் புரியலை. நம்ம ஏதாவது ஒரு இடக்க முடக்கான ஒரு வேலை செய்கிறப்ப அதுவே ஆதிக்கும் பாரதிக்கும் நடுவில் இருக்கிற தடையை விளக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏதாவது ஒன்று செஞ்ச கடைசியில் நம்ம ஆதி முத்தம் கொடுத்து காப்பாற்றுற மாதிரி ஆயிடுச்சுல்ல. ஆமாண்ணா எனக்கு புரியுது, நிச்சயம் ஆதிக்கு என்னமோ ஒரு அன்பு பாசம் பாரதி மேலே அளவுக்கு அதிகமாகவே வந்திருக்கும். அதனால என்ன செய்கிறதுன்னு தெரியல. நம்ம எதுவும் செய்யலைன்னா கூட இந்த விஷயம் நமக்கு சாதகமாக தான் நடக்கும். சரிண்ணா இனிமேட்டு திட்டம் போடுறத சொதப்பாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்டவங்க யாரும் திருப்பியும் நம்ம முன்னாடி வந்து நிற்கக்கூடாது, பேசவும் கூடாது, இதை யாரும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும்னு சுதாகர் சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஆதி வந்து அதிகாரிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, சார் இது மாதிரி பாரதி வந்த வண்டியில் இது மாதிரி ஒரு விஷயம் வந்து இருந்துச்சு, நீங்கள் தான் சார் ஏதாவது ஒன்று பண்ணி யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அது விஷயமாக தான் சார் விசாரிச்சிட்டு இருக்கேன், ஆதாரமும் கிடச்சிரும் தான் நினைக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை இருக்குது சார், கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி தாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல அந்த அதிகாரி ஆல்ரெடி மித்ரா வந்து யார்கிட்டயோ ரெண்டு பேர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு அதிகாரிங்க வேக வேகமாக கூட்டிகிட்டு வராங்க. மித்ராலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. மேடம் இவங்க யாரையாவது ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி மித்ரா கிட்ட கேட்ட உடனே மித்ராக்கு என்ன பண்ணுன்னே தெரில. சுதாகர் என்னடா இது, இதை பற்றி தான் நேற்று வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், சொன்னபடியே ரெண்டு பேரை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, இவங்க தான் அந்த ரெண்டு நபராங்கிற மாதிரி மித்ரா கிட்ட வந்து கேட்குறாங்க கஞ்சாடை மூலயமா. நம்ம சுதாகர் உடனே ஆமாண்ணா இவங்க தான் அந்த ரெண்டு பேர், நான் இது நாள் வரைக்கும் இவங்களை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் இந்த விஷயத்த நம்பவே முடியல. டேய் நீங்கள் தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியும், யார் சொல்லிட அது மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்கன்னு அந்த அதிகாரி பேசுகிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, எங்கள் மேலேயே வந்து பழி போடுற மாதிரி தெரியுது. இப்படி தான் சார் எல்லா விஷயமும் வந்து ஆரம்பத்தில் எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஆரம்பிக்கும், ஆனால் கடைசியில் பார்த்தா நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பீங்க, ஏன்னா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸு அது மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, இதை நீங்கள் எங்கே வேணாலும் கண்டுபிடிக்கலாம், எங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, அவள் என்னோட கம்பெனி ஸ்டாஃபு, நாங்கள் ஏன் சார் இது மாதிரிலாம் பழி வாங்கணும்னு நினைக்க போகிறோம்? கூட நான் தான் ஒரு முப்பது லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்க தான் சேர்ந்து செலவு பண்ண போகிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்கு சார் நாங்கள் இது மாதிரிலாம் வந்து நினைக்க போகிறோம்? ஓ அப்படிங்களா? இல்லை சார், எங்கள் கண்ணோட்டம் முதல்ல இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சந்தேகப்படுறது தான். மிஸ்டர் ஆதி, நீங்கள் சொன்னீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இவன் யார் என்ன ஏதுன்னு நான் விசாரிக்கணும். சொல்லுடா மரியாதையா, இங்கே இருக்கிற யாராவது உன்னை இது மாதிரி முன்கூட்டியே வந்து பார்த்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பாரதி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல இவர் கூட வந்து மித்ரா மேடம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து பாரதி மேடம் இவங்க தான் முக்கியமான காரணம் அப்படின்னு அந்த காரணத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. மித்ராக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கே மேடம், உங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு மித்ரா கிட்ட அந்த அதிகாரி கேட்டோன்னே, அதெல்லாம் எனக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் இவங்களை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதிக்கு சந்தேகம் வந்துருச்சு. இவங்க ஆல்ரெடி ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருந்ததை நம்ம யதார்த்தமாக பார்த்தோமே அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக மித்ரா மாட்டுக்கும் போகிறாங்க. நான் சொன்னேன்லம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணா, பாரதிக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சு, இனிமேட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது அலமேலு பாட்டி இருக்காங்களே அவங்கக்கிட்ட வந்து நம்ம பாரதி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. பாட்டி, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு, மித்ரா நல்லவ இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த விஷயத்தை இனிமேட் நான் லேசு போக்கில் வந்து விடவே மாட்டேன். இந்த விஷயத்தை நான் எப்படி வேணாலும் கொண்டு போவேன். மித்ரா தான் வில்லின்னு விஷயம் மட்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த குடும்பத்துக்காக, என் குடும்பத்துக்காக அவளை நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. பரவாயில்லையே, இப்பயாவது உனக்கு தெரிஞ்சிச்சு, யாருக்காகவும் எதுக்காகவும் பார்க்காத, எது நல்லதுன்னு தோணுதோ, உன் வாழ்க்கைக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செஞ்சாலே உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும் அலமேலு பாட்டியும் லட்சுமி அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆதி இருக்காருல்ல, அவர் வந்து விசாரிச்சிட்டு இருக்காரு நம்ம அதிகாரியை. சார், இவங்க யாரும் காரணம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க, ஆனால் இவங்க கிட்டேருந்து அந்த விஷயத்தை வந்து வாங்குங்க சார், நிச்சயம் வாங்கினா மட்டும்தான் உண்மையான ஆள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். இவரை வேணால் கண்டுபிடிச்சிருக்கலாம், இனிமேட்டுக்கு பாரதிக்கு இவங்க மூலியமாக தடுத்துடலாம். ஆனால் இவங்க யாருக்காக வேலை பார்த்தாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சாதான் அவங்க வேற யாராவது ஆளை வந்து ரெடி பண்ணி இதே மாதிரி கண்டினியூவாக கூட வேலை பார்க்கலாம் சார். நான் சொல்கிறது புரியுதா? புரியுது புரியுது. இவங்களை தடுத்துடலாம், ஆனால் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யாருன்னு தெரிஞ்சாதான் நம்மளால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வந்து யோசிக்க முடியும். அவங்கள தடுத்து நிப்பாட்டினா தான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும்னு ஆதி கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் தம்பி, நானும் என்னால் முடிஞ்ச முயற்சி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பாரதிக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏன் பாரதியை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க? சின்ன பிரச்சனையாக இருக்கும்னு பார்த்தா பெரிய லெவலில் வந்து கொண்டு போகிறாங்களே, அப்போனா இந்த விஷயத்துக்கு பின்னாடி யார் இருந்தாலும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன். இது எல்லாத்தையும் பால்கனியில் நின்றுக்கிட்டு பார்க்குறாங்க சுதாகரும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாத்தியாம்மா, ஆதிக்கு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம மேலே அந்த சந்தேகம் நூறு சதவீதம் வந்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் ஆதி உன்னோட ஆதியாக இருக்க மாட்டாங்க, பாரதியோட புருஷனாக மாறிடுவான். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம இத்தனை நாளாக வந்து செஞ்சு வச்ச வேலையெல்லாம் இப்போ வரிசையாக வருமோன்னு நினைக்கிறேன். இனிமேட்டு எதுவும் செய்யாமல் அமைதியாக இருப்போங்கிற மாதிரி சுதாகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணா, கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருப்போம்.